காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்குமா உடையுமா அப்படின்ற பல கேள்விகள் இருக்குது. இன்றைக்கி செல்வ பெருந்தகையும் பெங்களூர் போயிருக்காரு மல்லிகார்ஜுன கார்கேவை சந்திக்கிறதுக்கு. Manickam Tagore கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி தெரியல. காங்கிரஸுக்கு பவர் ஷேரிங் வேணும்னு சொல்கிறதுலையும், கூடுதலான இடங்கள் வேணும்னு சொல்கிறதுலையும், எங்களை சுயமரியாதையோடு நடத்தணும், எங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுற திமுகவினரை கண்டிக்கணும்னு அவர் தொடர்ந்து பேசினதை சொல்லிகிட்டே தான் இருக்கார். அதே போல் பிரவீன் சக்கரவர்த்தியும் ஒரு ரெகுலர் இன்டர்வலில் திமுகவை கிரிட்டிசைஸ் பண்ணுறதையோ இல்லை திமுகவை சீண்டக்கூடிய வகையில் பேசுகிறதையும் தொடர்ந்து வாடிக்கையாக வச்சுருக்காரு. ஆனால் செல்வ பெருந்தகை, பீட்டர் அல்ஃபோன்ஸு, கோபண்ணா போன்ற ப்ரோ டிஎம்கே ஸ்டாண்டில் இருக்கவங்களும் காங்கிரஸில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த பெங்களூர் சந்திப்புக்கு பிறகு இந்த நகர்வுகள் எப்படி இருக்கும், இது எந்த மாதிரியான ஒரு டைரக்ஷனில் போக வாய்ப்பு இருக்கு?
இப்போ மாணிக்கம் தாக்கூரை பொறுத்தவரையில் வந்து த்ரீ டேர்ம் நாடாளுமன்ற உறுப்பினர், ஓகேங்களா? ஸோ அவர் பேசுகிறாரு அப்படின்னா தலைமையினுடைய ஒப்புதல் இல்லாமல், இல்லை காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான தலைவர்களில் ஒருவருமான ராகுல் காந்தியுடைய அனுமதி இல்லாமல் பேசுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக குறைவு. ராகுல் காந்தியை பொறுத்தவரையில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். நீங்கள் நாடாளுமன்றத்திலே பார்த்தீங்கன்னா அந்த நாடாளுமன்றம் முடிந்து வெளியே வரும்போது எப்போதுமே வந்து மாணிக்கம் தாகூரை பார்த்தார் அப்படின்னா ஒரு வாஞ்சையோடு வந்து ராகுல் காந்தி பேசிட்டு போவார் அப்படின்றத நம்ம வீடியோக்கள்லேயே பார்த்துருக்கோம். அதனால் வந்து ராகுல் காந்தியுடைய மனதில் இருப்பதைத்தான் வந்து Manickam Tagore பேசுகிறார் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த முற்றக்கூடிய இந்த மோதல் இருக்குல்ல, அது களத்தில் வந்து பெரிய அளவுக்கு திமுக கூட்டணியை பாதிக்கிறது அப்படின்றதையும் நம்ம கவனத்தில் கொள்ளணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தாவேக்காவும் காங்கிரஸும் போட்டியிடக்கூடிய, நேரடியாக போட்டியிடக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு ஒரு சில தொகுதிகள் நிச்சயமாக இருக்க போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த தொகுதிகளில் வந்து காங்கிரஸுக்கு காலகாலமாக காங்கிரஸ்காரர்களாக இருக்கக்கூடியவர்களே கூட நம்ம காங்கிரஸுக்கு போட்டோம் அப்படின்னா திமுகவுக்கு போட்ட மாதிரி நம்ம ஏன் தாவேக்காவுக்கு போடக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையோட தாவேக்காவுக்கு போடுவதற்குமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி திமுக தவெக அப்படின்னு நேர் எதிர் போட்டியாக இருக்கக்கூடிய இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்காரர்கள் தாவேக்காவுக்கு போடுவோம், கா திமுக காரவங்க வந்து நம்மளை மதிக்க மாட்றாங்க அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை வெளிப்படுத்தி அவங்க வந்து தாவேக்காவுக்கு ஓட்டு போடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மாதிரியான சிக்கலுக்கு மத்தியில் தான் இந்த கூட்டணி ட்ராவல் ஆகிட்டுருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது எழுபது சதவீதம் வந்து திமுக கூட்டணியோட தான் காங்கிரஸ் போக போகுது அப்படின்றது தான் உறுதியான ஒரு மனநிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னதான் வந்து இந்த மாதிரியான குழப்பங்கள் இருந்தாலும் இந்த குழப்பங்கள் எல்லாமே தீர்க்கப்படக்கூடிய ஒரு குழப்பங்களாக தான் திமுக தலைமை பார்க்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா திமுகவை பொறுத்தவரையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது இடங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான வாக்குகளில் தான் அவங்க வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. அதை பற்றியான போஸ்டெல்லாம் வந்து நிறைய நம்ம சோஷியல் மீடியாலாம் இன்றைக்கி பார்க்க முடியுது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் காங்கிரஸ் வந்து அவ்வளோ சீக்கிரமாக திமுக தலைமை வந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்களுடைய இன்டர்னல் சர்வேலே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் நம்ம விட்டு போகக்கூடாது அப்படின்றது தான் ஒரு ரிசல்ட்டாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் திமுக தலைமையை பொறுத்தவரையில் காங்கிரஸை எப்படியாவது சமாதானப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தங்கள் பக்கம்தான் வைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பவர் ஷேரிங் பற்றி அவங்க பேசுகிறது தான் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. சீட்டு கூட ஒன்று ரெண்டு கூட எக்ஸ்ட்ரா தரதுல பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல. பட் பவர் ஷேரிங் அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு ஒத்தே வராது, அதெல்லாம் நடைமுறையில் சாத்தியம் இல்லைன்னு திமுக ஒரு ஃபர்மான ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. அதுலேருந்து இறங்கி வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது பாசிபிளே கிடையாது. இப்போ காங்கிரஸை பொறுத்தவரையில் கூடுதல் இடங்கள் தான் அவங்க வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது சாத்தியமில்லை அப்படின்றது ராகுல் காந்திக்கும் நிச்சயமாக தெரியும். திமுக தலைமை அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்தவரையில் நம்ம வந்து அறுபத்தி மூணு நாற்பத்தி ஒன்று அப்புறம் கடைசியில் நம்மளை இருபத்தஞ்சு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்களே அப்படின்ற வருத்தம் அப்படின்றது காங்கிரஸ் தலைமைக்கும் உண்டு, இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களுக்கும் உண்டு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த முறை இருபத்தஞ்சுக்கு நம்மளை செட்டில் டவுன் பண்ணிடக்கூடாது திமுக, ஏன்னா திமுக வந்து அதிக இடங்களில் போட்டியிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக சில கட்சிகளையும் தங்கள் கூட்டணியில் இணைக்கணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தோடு இருக்காங்க. இந்த நெருக்கடிக்கு மத்தியில் நமக்கு கொடுக்க வேண்டிய இடங்களை வந்து கொடுக்காம போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு கவலை அப்படின்றது காங்கிரஸுக்கு இருக்குது. அதனால தான் காங்கிரஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு குறைந்தபட்சம் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு இடங்களாவது நம்ம கேட்டு வாங்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனோட தான் அவங்க வந்து அவங்களுடைய டிமாண்டை முப்பத்தி எட்டுன்றாங்க, சில நேரத்தில் வந்து நாற்பத்தி ரெண்டுன்னாங்க. இப்போ கொஞ்சம் படிப்படியாக இறங்கி முப்பத்தி மூணுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திமுக தலைமையை பொறுத்தவரையில் இருபத்தஞ்சு நாங்கள் கொடுக்க போகிறதில்ல, இருபத்தி எட்டு கொடுக்குறோம், மூன்று இடங்கள் சேர்த்தே கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பதாக சொல்கிறாங்க. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த தொகுதி பங்கீட்டு குழு வந்து பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. இந்த தொகுதி பங்கீட்டு குழுவில் வந்து காங்கிரஸ் அவர்களுடைய டிமாண்டை வைக்கலாம். ஆனால் அதற்கு முன்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா Manickam Tagore உள்ளிட்டவர்கள் தொடர்ந்து பேசுவது அப்படின்றது திமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது தான் திமுக தலைமையும் நினைக்குது.
இப்போ இதில் அடுத்த கட்டமாக திமுக சைட்லேருந்து பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வழக்கம் போல் ஒரு இன்ஃபார்மலான பேச்சுவார்த்தையாக இருக்க போகுதா, இல்லை இதில் திமுக தலைவரோ அல்லது கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் நேரடியாக இறங்கி பேசுவாங்களா? ஏன்னா இப்போ இன்னொரு தகவல் சொல்கிறாங்க, காங்கிரஸை தவிர மற்ற எல்லா கட்சிகளோடும் கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சிட்டாங்க, இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அறிவிப்பு தான் வருமே தவிர பேச்சுவார்த்தையை தொடங்க போகிறோன்றதெல்லாம் அது ஒரு வெளியில் மீடியா பர்செப்ஷன் தான்.
கிட்டத்தட்ட இது ஒரு உண்மையான ஒரு விஷயம்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சர்களை வச்சு, மூத்த அமைச்சர்களை வச்சு ஒவ்வொரு கட்சியுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது, எந்த தொகுதியில் போட்டியிடணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத அமிக்கபிளாக அவங்க வந்து டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதற்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டணி கட்சியுடைய தலைவர்களும் நாங்கள் வந்து அதிகாரத்துல எல்லாம் பங்கு கேட்கல, இந்த தேர்தலை பொறுத்தவரையில் அதிகாரத்தில் பங்கு கேட்கணுன்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு கருத்துக்களாக சொல்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் மட்டும்தான் திமுக கூட்டணியில் அவங்க வந்து அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது கோரிக்கையை வைக்கிறாங்களே தவிர திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மற்ற எந்த கட்சிகளுக்கும் இந்த டிமாண்ட் அப்படின்றது கிடையாது. அதனால இந்த டிமாண்டுக்கான வேல்யூ அப்படின்றது குறைவாக இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த காலகட்டத்தில் அவங்க வந்து தவெக கூட்டணிக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை பொறுத்தவரையில் அதிக தொகுதிகள் வந்து கேட்டு பெற முடியும். ஆனால் அதற்கான அந்த வெற்றி வாய்ப்பு அப்படின்றது வந்து குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து போன தடவை இருபத்தி ஐந்து இடங்களில் போட்டியிட்டு பதினெட்டு இடங்களில் ஜெயிச்சாங்க. இந்த முறை அறுபது இடங்கள் வாங்கினாலும் அவங்களால வந்து பத்து இடங்களை வெற்றி பெற முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி தான். ஸோ அப்போ வந்து காங்கிரஸை பொறுத்தவரையில் ஸ்மார்ட்டாக தான் யோசிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இது எதிர்கட்சிகள் கடுமையாக விமர்சிக்கிறாங்களே, எடப்பாடி பழனிசாமி எங்களை டெல்லியின் அடிமைன்னு சொல்கிறீங்க, ஆனால் காங்கிரஸில் பாருங்கள் உங்களை எந்த அளவுக்கு அவங்க கேள்வி எழுப்புறாங்க, உங்கள் கூட்டணிக்குள்ளே ஆயிரம் குழப்பம் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி எதுவும் பேசாமல் இருக்கீங்க, இப்போ யார் அடிமைன்னு தெரியுதான்ற மாதிரி அவர் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு.
இப்போ எடப்பாடி பழனிசாமி பொறுத்தவரையில் என்ன சொல்லுவார், இந்த நேரத்தில் வந்து எப்படியாவது இதை அரசியலாக்கணும் தான் அவர் நினைப்பார். இதற்கு முன்னாடி வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் நிறைய குழப்பங்கள் இருக்குன்னு திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க, திமுக விமர்சனம் பண்ணுது. இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகளில் பிரச்சனைகள் இருக்குது. காங்கிரஸ் வந்து அதிகமான தொகுதிகள் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அடிஷ்னல் டிமாண்ட் இருக்குன்றதையும் பார்க்க முடியுது. இந்த காலகட்டத்தில் வேறு வழியே கிடையாது. ஏன்னா திமுக அதை செட்டில் டவுனும் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. இப்போ ராகுல் காந்தியை போய் சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டாக பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தொகுதி பங்கீட்டு குழு வந்து பேச்சுவார்த்தையை தொடங்கும் அப்படின்னு சொன்னாங்க கூட்டணி கட்சிகளோட. இப்போ இது சொன்னதுக்கு பிறகு ஸ்டாப் ஆயிரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் ராகுல் காந்தியை வந்து பிரவீன் சக்கரவர்த்தியும் போய் மீட் பண்ணியிருக்காரு, மாணிக்கம் தாகூரும் போய் மீட் பண்ணார். இப்போ ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டு வந்துட்டு எகெயின்ஸ்டாக தான் பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றத கவனிக்க வேண்டியது இருக்குது. இப்போ மாணிக்கம் தாகூர் மதுரையில் நடந்த கூட்டத்தில் பேசும்போது முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. இப்போ எட்டு பேர் சஸ்பெண்ட் ஆயிருக்கும் நாடாளுமன்றத்தில். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு பேர் காங்கிரஸ் கட்சிக்காரங்க, ஒருத்தர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி. அப்போ யார் வந்து பாஜக எதிர்க்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சுதா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ திமுகவை பொறுத்தவரையில் பாஜகவை கடுமையாக எதிர்க்கலை, காங்கிரஸ்காரர்கள் தான் பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படின்றத வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்குறாரு. இந்த பிரச்சனைகள் அத்தனையுமே வந்து காங்கிரஸ் கட்சியில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய தொண்டர்கள், இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேரும் கவனிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள பொறுத்தவரையில் திமுக நம்மளை மதிக்க மாட்டேங்குது, திமுகவை பொறுத்தவரையில் நம்மளை வந்து ஒரு பாரபட்சமாக பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு மனநிலையை இந்த மாதிரியான சிறிய சிறிய பிரச்சனைகள் வந்து உருவாக்குது அப்படின்றத கவனிக்க வேண்டியது இருக்குது. இது வந்து திமுக கூட்டணி கட்சிக்கு பெரிய ஒரு சிக்கல். அது மட்டும் இல்லாமல் திமுகவால் ஒரு பெரிய நம்பர் அவங்க எதிர்பார்க்குறாங்களே, இரநூறு இடங்களில் வெற்றி பெறணும் அப்படின்னு அவங்க ஒரு கனவோட தேர்தல் வேலைகளை செய்யும் பொழுது, ஆக்டிவாக இருக்கும் பொழுது இந்த மாதிரியான சர்ச்சைகள் நிச்சயமாக அந்த ஓட் கன்சாலிடேஷன் பண்ணுறதுக்கு, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு உதவாமல் போய்விடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
இப்போ இவங்களோட முடிவு தெரியாமல் இருக்கிறதுனால தான் டிவிகே இன்னும் ஓப்பனாக அதை அறிவிக்காமல் இருக்காங்களா? டிவிகே வந்து தனியாக போகிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குது, ஆனால் அதை அவங்க வெளிப்படுத்தாமல் இன்னும் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோன்ற மாதிரியும் ஒரு சிக்னல்ஸை காமிக்கிறது. காங்கிரஸ் வருமா வராதா, காங்கிரஸ் திமுகவோட போட்டோம், அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கலான்னு வெயிட் பண்ணுறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
தவெகவை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு டாக் வந்து ராகுல் காந்திக்கும் விஜய்க்கும் நடந்திருக்கிறது, இல்லை காங்கிரஸ் கட்சியுடைய தலைமைக்கும் நடந்திருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா வந்து தொடர்ச்சியாக ரெண்டு பக்கமும் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் பேசுவது அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா விஜய் ரொம்ப கால்குலேட்டடாக இந்த விஷயத்தை அணுகிறதும் கவனிக்க வேண்டியது இருக்குது. மூணாவது வந்து எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை பொறுத்தவரையில் அவர் இந்த மாதிரியான எந்த விஷயத்திலையும் கருத்து சொல்லாமல் அமைதியாக கடந்து போவது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படின்றப்ப ஏதோ ஒரு டாக் வந்து பிஹைண்ட் the screen நடக்குது. அது தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி நமக்கு தெரிய வருமா, இல்லை தேர்தல் அறிவிப்புக்கு பின்னாடி தான் நமக்கு தெரிய வருமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.